தமிழக மறைந்த திமுக துணை பொதுச் செயலாளர் சற்குண பாண்டியன் அம்மையாரின் மருமகளும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஆர் கே நகர் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHA வை எதிர்த்து போட்டியிட்டவருமான சிம்லா முத்துச்சோழன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இரண்டு முதல் திமுகவிலிருந்து வருகிறேன். திமுகவில் பல பொறுப்புகள் எனக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார்கள். அதற்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட எனக்கு வாய்ப்பு தரவில்லை. அடுத்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தருவதாக திமுக தலைவர் எனக்கு வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அதை இன்று வரை அவர் நிறைவேற்றவில்லை. கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆறு நாள் இருசக்கர வாகன பேரணி ஏற்பாடு செய்தேன். ஆனால் என்னை அனுமதிக்கவில்லை. அதே இருசக்கர பேரணியை நான்கு மாதம் கழித்து இளைஞரணி செயலாளர் உதயநிதி மூலம் செய்தார்கள். திமுக ஆளும் கட்சியாக இருப்பதால் மட்டுமே விருப்பமின்றி பலர் பல்லை கடித்துக் கொண்டு திமுகவில் இருக்கிறார்கள். என்னால் இதற்கு மேல் இருக்க முடியாது. அதனால் அதிமுகவில் இணைந்து விட்டேன். கருணாநிதி இருந்தபோது திமுக அரசியல் வேறு மாதிரி இருந்தது. இப்போது வேறு மாதிரி இருக்கிறது. திமுகவில் விட்டமின் எம் இருந்தால்தான் அங்கீகாரம் தருகிறார்கள் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.